எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வரலக்ஷ்மி நோன்பு அன்னைக்கு சொல்ல வேண்டிய சில முக்கியமான ஸ்லோகங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வரலக்ஷ்மி நோன்புங்கிறது 3 நாள் 3 தினங்களாக நம்ம கொண்டாடுவோம். முதல் நாள் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி பொங்கலும் கருவடாமும் நைவேத்தியம் பண்ணுவோம். அதுக்கு அடுத்த நாள் அம்மனை கலசத்தில் வரவழைச்சு அம்மனை அழைச்சி ஆவாகனம் பண்ணி சஹஸ்ரநாமம், அஷ்டோத்திரம், போற்றி இந்த மாதிரி பூக்களால் அர்ச்சனை பண்ணி அன்றைய தினத்தில் என்னென்ன நைவேத்தியங்கள் நம்மளுடைய குடும்பத்தில் வழக்கமோ அதெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அம்மனுக்கு பூஜை பண்ணுறது வழக்கம். மாலை நேரத்தில் அம்மன் சம்மந்தப்பட்ட பாடல்களை பாடலாம். மறுநாள் காலம்புற 9 மணிக்குள்ளே அல்லது 10:30 மணிக்கு மேலே, 9:10 ராகு காலம் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால 9 மணிக்குள்ளே அம்மனை வந்து திருப்பி அஷ்டோத்திரமோ போற்றியோ படித்து பூஜை பண்ணி அந்த அலங்காரத்தெல்லாம் நீக்கிட்டு அந்த நைவேத்தியம் அப்படிங்கிறத பண்ணி அன்னைக்கு இரவு அந்த அம்மனை அரிசி பானைக்குள்ளே வைக்கிறது வழக்கம். இதுதான் காலங்காலமாக எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வர ப்ரொசீஜர்ஸு. இதில் வந்து நம்ம அலங்காரங்கள், நம்ம வச்சு கொடுக்குற தாம்பூலம், பண்ணுற நைவேத்தியங்கள் இதில் வந்து கொஞ்சம் முன்னாடி பின்னாடி கூட குறைச்சி நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி, நேரம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய ஆர்வம், ஆசை இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம பூஜைகளை கூட்டி குறைச்சி பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் தான். அதாவது 10:30 மணிக்குள்ளே நம்ம வந்து சரடு கட்டினா ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் 12 மணிக்கு மேலே சரடு கட்டிக்கலாம், நோன்பு சரடு கட்டிக்கலாம். 10:30 12 எந்த இதுவும் பண்ணாமல், ராகு கால டயத்தில் எதுவும் பண்ணாமல் அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அப்போது இந்த பூஜையின் போதோ அல்லது பூஜையை சஹஸ்ரநாமமோ அஷ்டோத்திரமோ படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து முக்கியமான லக்ஷ்மி ஸ்லோகங்களை சிலதை இந்த நாளில் நம்ம சொல்கிறதன் மூலமாக நமக்கு பல மடங்கு சந்தோஷங்களும் நிம்மதியும் செல்வ வளமும் நம்மக்கிட்ட இப்போ என்ன இருக்கோ அதை மாதிரி பல மடங்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான அற்புதமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்லோகங்கள் சிலது செலக்டிவாக இருக்குது. அதில் முக்கியமான ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மகாலட்சுமி ஸ்லோகங்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் நமோ பகவதி வாசுதேவாய அப்படிங்கிற ஒரு வரி மந்திரத்தை, பெருமாளோட நாராயணனோட மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமியோட ஸ்லோகங்களை சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி ஸ்துதி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி ஓடம், மகாலட்சுமி காயத்ரி, கனகதாரா சோஸ்திரம். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்லோகங்கள். இதெல்லாம் மகாலட்சுமி அஷ்டகம் உங்களுக்கு தெரியும், நமஸ்தேஸ்து மகாமாயே அப்படின்னு வரும் இல்லையா, 8 வரிகள் உள்ளது அந்த ஸ்லோகம். அப்புறம் மகாலட்சுமி ஸ்துதி, இது வந்து 16 வகையான லக்ஷ்மியை வரவழைக்கிற மாதிரி வேண்டின்னு நமஸ்காரம் பண்ணுற மாதிரியான ஒரு சோஸ்திரம். ஆதிலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பரபிரம்ம ஸ்வரூபிணி யசோதேகி தனந்தேகி சர்வகாமாம் ச தேகிமே அந்த ஸ்லோகம் அது. அப்புறம் மகாலட்சுமி அஷ்டோத்திரம், அதை வந்து பூ போடுற மாதிரி இல்லாமல் ஸ்லோகமாக வரும், தேவதேவ மகாதேவ அப்படின்னு வரும் அந்த ஸ்லோகம். அதுக்கப்புறம் மகாலட்சுமி ஓடம் 108 வரிகள் மகாலட்சுமியை போற்றி பாடுற மாதிரியான ஒரு ஸ்லோகம். அதுக்கடுத்தது மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரம், மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதை முடிஞ்சால் 108 தடவை பாராயணம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. அது அடுத்ததாக கனகதாரா ஸ்லோகம் உங்களுக்கெல்லாம் தெரியும், அங்கம் ஹரே புலக பூஷண மாஸ்டரேந்தி அந்த ஸ்லோகம். அப்படி இல்லைன்னா அதனுடைய தமிழாக்கத்தையும் பாராயணம் பண்ணலாம். இந்த ஒரு நாளில் நீங்கள் பண்ணுற இந்த ஸ்லோக பாராயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒவ்வொரு ஸ்லோகத்தோடைய லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களால் எலாபரேட்டாக பூஜை பண்ண முடியலன்னா கூட சாயந்தர நேரத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணாலே ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினம்ங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தினம். மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட அத்தனை முக்கியமான ஸ்லோகங்களையும் நம்ம பாராயணம் பண்ணும்போது நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி லக்ஷ்மி ராவேமா இன்டிக்கு அப்படின்னு தெலுங்கு பாடல் ஒன்று, அதனுடைய தமிழாக்கம் வந்து லக்ஷ்மி வா நீ வாரா என் இல்லமே அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடலை அம்மனை அழைக்கும் போது பாடினா ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அந்த லிரிக்ஸ் தெரியலன்னா கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பாட்டை ஓட விட்டுட்டு நீங்கள் அம்மனை அழைச்சேல் அப்படின்னா ரொம்ப விசேஷம். அந்த பாட்டை கேட்கும்போதே அம்மன் நம்ம இல்லத்துக்குள்ளே வர மாதிரியான உணர்வு நமக்கு ஏற்படும். கண்டிப்பாக இந்த ஸ்லோகங்கள், இந்த பாடல்களெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த வரலட்சுமி வைபவத்தை ரொம்ப கிராண்டாக நல்லபடியாக கொண்டாடணும்னு நான் ஆசைப்பட்றேன். எல்லாருக்கும் என்னோடய வரலட்சுமி நோன்பு நமஸ்காரங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது போன வருஷம் நான் பண்ணின வரலட்சுமி நோன்புடைய ஃபோட்டோஸ். இதெல்லாம் போன வருஷத்து அலங்காரங்கள், நைவேத்தியங்கள் இதெல்லாம் தான் இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருக்கும் என்னோடய வரலட்சுமி நோன்பு நமஸ்காரங்கள். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.